பாஞ்சாலியினுடைய துன்பத்தை துரைத்தவன் தான் கண்ணன் என்று கண்ணனுடைய பெருமை பேசுகின்றோமே. ஆனால் அதற்கு முன்பு யாரை பேசணும்? வாரியார் சாமிகளும் புலவர் கீரன் அவர்களும் ஒளிநாடாக்கள்ல பதிவு செய்கிறாங்க, பாஞ்சாலியைப் போல ஒரு பத்தினி தெய்வம் கிடையாது. அதனால தான் நம்ம ஊரில் அதில் லயிச்ச பாரதி பாஞ்சாலி சபதம்னே எழுதினானா. பாஞ்சாலி இறை நிலைக்கு உயர்த்தப்பட்டதற்கு என்ன காரணம்னா, முத முதல்ல பேசாத மனிதர்களில் பேசிய பெருந்தெய்வம் பாஞ்சாலி. அந்த சபையில் அப்படியே நம்ம இன்றைய நடைமுறை வார்த்தையில் சொல்லணும்னா எல்லாரையும் அப்படியே மிரளச் செய்தா சார். அறிவுடையவர்கள், அந்தணர்கள், ஆச்சாரிய பெருமக்கள் இருக்கக்கூடிய இந்த சபையில் ஒன்று கேட்கிறேன், என்னை விற்றபின் தன்னை தோற்றாரா, தன்னை விற்றபின் என்னை தோற்றாரா, இது முறையா, தர்மமா, நீதியா, நியாயமா என்று பேசிய பத்தினி பெருந்தெய்வம் அல்லவா? சொல்றா, ஏ தெரிந்து கொள்ளுங்கள், விரித்த கூந்தலை முடிக்க மாட்டேன், உங்களை கொன்று வீழ்த்தி அந்த இரத்த குருதியை சாந்தாக பூசி முடிப்பேன்னு சொன்னா, இப்போ பாஞ்சாலிங்கிற பாத்திரத்துக்கு நம்ம எவ்வளவு கனம் கொடுத்துருக்கோங்கிறத நாம் நல்லா சிந்திக்கணும். இன்னும் சொல்கிறேன், ராமாயணத்தில் ராமன் பெருமை பேசப்பட்டதா நினைக்கிறீங்க? இல்லை, கோதண்ட ராமனுடைய சிறப்பே சீதாராமனாக அவன் மின்னி மிளிர்ந்த போதுதான். வெறுமன இருக்கக்கூடிய ராமனுக்கு எப்போதுமே புகழ் கிடையாது, அதுவும் வைணவத்தில்.